வாழும் கலைஞர் தளபதியாரின் வாழ்நாள் விசுவாசி நான். விக்கிரவாண்டி வேட்பாளர் அன்னியூர் சிவா உருக்கம். பத்து தோல்வி பழனிசாமி. எடப்பாடியால் அதிமுக அணு அணுவாக அழிந்து கொண்டிருக்கும் காலம் இது. ஆனாலும் அக்கட்சியினர் பெருமையாக பேசுவார்கள், கழகத்தின் கடைசி தொண்டனை கூட உச்ச பதவியில் அமர்த்தி அழகு பார்க்கும் ஜனநாயக இயக்கம் இது என்று. ஆனால் வெறுமனே ஜனநாயகம் பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்காமல் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது துவங்கி இதோ அதிர அதிர ஆளுங்கட்சியாக இருக்கும் காலம் வரையில் கழகத்தை தோல்வியை தீண்டாமல் திகட்ட திகட்ட வெற்றி பெற வைக்கும் ஸ்டாலின் தான் உண்மையான ஜனநாயக தலைவர். காரணம், அடிமட்ட தொண்டனுக்கு சீட் கொடுத்து தேர்தலில் நிற்க வைப்பது மட்டும் இல்லாமல் அவனை அமோகமாக வெற்றி பெற வைத்து பதவியிலும் அமர்த்தும் ஒரே தலைவர் அவர்தானே. அந்த வகையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவாவுக்கு வாய்ப்பளித்து தோள் தூக்கிவிட்டுள்ளார் என்று சிலிர்க்கிறார்கள் திமுகவினர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த நா புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். இதனால் அத்தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் வேட்புமனு தாக்கல் ஜூன் பதினான்காம் தேதியன்று துவங்கும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டது. இதனையடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தோழமை கட்சிகள் ஆதரவுடன் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. அன்னியூர் சிவா வேற்று மாவட்ட திமுகவினரும் நன்கு அறிந்த முகம்தான். கழகமே வாழ்க்கை என்று களமாடிய மனுஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்த அன்னியூர் சிவா பி ஏ இளங்கலை பட்டம் படித்துள்ளார். பதினாறு வயதில் திமுகவில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தபால் நிலையங்களில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றுள்ளார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இளைஞரணி துணை அமைப்பாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அன்னியூர் கூட்டுறவு வங்கி தலைவராகவும் பதவி வகித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாநில விவசாய அணி துணை அமைப்பாளராகவும் தற்போது விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் பொறுப்பிலும் உள்ளார். இதுவரை அன்னியூர் சிவா உள்ளாட்சித் தேர்தல் உட்பட மக்களால் தேர்வு செய்யப்படும் எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். மேலும் விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர் வாக்குகள் அதிகம் உள்ள நிலையில் திமுக தலைமை வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அன்னியூர் சிவாவிற்கு வாய்ப்பு வழங்கியுள்ளது. அன்னியூர் சிவா திமுகவில் அடிப்படை தொண்டனாக இருந்து தன்னை வளர்த்துக் கொண்டவர். முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு நன்கு பரிச்சயமானவரும் கூட. மேலும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியின் முழு ஆதரவுடன் தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். கட்சி இளைஞர்களிடம் எளிதில் பழகக்கூடிய சிவா கழக நிகழ்ச்சிகள் அனைத்திலும் தவறாமல் கலந்து கொள்வார் எனவும் சொல்லப்படுகிறது. திமுக மற்றும் பாமக இடையே கடும் போட்டியிடும் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தன்னை திமுக தலைவர் ஸ்டாலின் வேட்பாளராகியிருப்பது பற்றி நெகிழ்ச்சியுடன் பேசும் அன்னியூர் சிவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது வருஷம் முகையூர் சட்டசபை தேர்தலினப்போ போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்து, போடுங்கய்யா ஓட்டு உதயசூரியனை பார்த்துன்னு வீதி வீதியா தொண்டை வத்த கத்திட்டு போனேன். எதுக்காக? என் தங்க தலைவர் கலைஞருக்காக. அப்ப சிறுவனா இருந்தனா கழகத்துல ஊறி உழைச்சு இன்னைக்கு முழுமையா முற்போக்கு சிந்தனையோடு நிக்கிறேன். ஆனாலும் எளிய தொண்டனான என்னை சட்டுன்னு கண்டுபிடிச்சு வேட்பாளரா அங்கீகரிச்சிருக்காரு வாழும் கலைஞரான தலைவர் ஸ்டாலின். அவர் ஆசையில வெல்வேன், காலம் முழுவதும் கழகத்துக்கும் இந்த தொகுதிக்கும் விசுவாச பணியாளனா இருப்பேன் என்று கண் கலங்க பேசியுள்ளார்.